நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச் ரொம்ப பிரம்மாண்டமா தொடங்கி இந்த வாரம் இதுல இருக்க போட்டியாளர்களுடைய இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட் போயிட்டு இருக்கு. இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து அதை ஒரு சோலோ பெர்ஃபார்மன்ஸா வேற லெவல்ல கொடுத்து அசத்திட்டு வராங்க. இந்த சீசன்ல இருக்க நிறைய முக்கியமான போட்டியாளர்களை பத்தி ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த நிலைமையில இதுல மீதி உள்ள திறமையான போட்டியாளர்களான விக்னேஷ் அவர்கள் இந்த இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல ரன் படத்துல இருந்து பொய் சொல்லக்கூடாது காதலி என்ற மெகாஹிட்டான மெலடி பாடல் எடுத்து சூப்பரா பாடி அசத்திருக்காரு. அதை தொடர்ந்து திருவண்ணாமலையை சேர்ந்த ஜீவிதா அவர்கள் பதினாறு வயது நிலை படத்துல வர செந்தூர பூவேன்ற பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதை தொடர்ந்து சென்னையை சேர்ந்த அருண் அவர்கள் லேசா லேசா படத்துல ஹாரிஸ் ஜெயராஜோட இசையில கார்த்திக் அவர்கள் பாடிய அவள் உலக அழகி என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருக்காங்க. அதன் பிறகு மன்னார்குடியை சேர்ந்த ஐஸ்வர்யா அவர்கள் டுவெல் பி படத்துல பூவே வாய் பேசும் போதுன்ற பாடலை எடுத்து சூப்பரா பாடியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சென்னையை சேர்ந்த ஸ்ரேயா அவர்கள் வாகை சூடவா படத்துல இருந்து போரானே போரானே என்ற பாடலை எடுத்து வேற லெவல்ல பாடியிருந்தாங்க. அதன் பிறகு நெய்வேலியை சேர்ந்த கார்த்திகேயன் அவர்கள் ஓமை கடவுளே படத்துல இருந்து கதைப்பமான்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து சூப்பரா பாடியிருந்தாரு. கடைசியா அவங்க விஜய் டிவியோட சூப்பர் சிங்கர்ல வந்த பிறகுதான் டிவியே வாங்கணுன்ற அளவுக்கு ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்க சென்னையை சேர்ந்த MIHITHA அவர்கள் ரஜினிகாந்தினுடைய முள்ளும் மலரும் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில வாணி ஜெயராம் அவர்கள் பாடிய நித்த நித்த நெலிசோறுன்ற பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாங்க. இந்த எல்லா அற்புதமான பெர்ஃபார்மன்ஸையும் பார்த்த நடுவர்கள் எல்லாருமே அவங்களை என்கரேஜ் பண்ற வகையில ரொம்ப அற்புதமான கமெண்ட்களை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் இல்லாத வகையில இந்த சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே இதனுடைய கிராண்ட் லான்ச் மற்றும் இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட்லயே ரொம்ப கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை ரொம்ப அற்புதமா வேற லெவல்ல பாடி அசத்திட்டு வராங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.